உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜி அனுபவ வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணி இருக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க நம்ம இன்னைக்கு சிம்ம ராசி அன்பர்களுக்கு குருவும் செவ்வாயும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சேர்க்கை பெற்று செவ்வாயுடைய பார்வையில் உங்கள் ராசியிலேயே புத பகவானும் சுக்கர பகவானும் இருக்கக்கூடிய அற்புதமான நாட்களை பற்றி அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நிலை அது எந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம ஸ்ரீ ஜோதிட விதத்தை ஜோதிட பயிற்சி ஒப்பு நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலும் படிக்கலாம் வயது வரம் கிடையாது குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர்ல வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழ நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் பூரம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள் இந்த சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்து அந்த செவ்வாயுடைய பார்வையில் உங்கள் ராசியில் புதனும் சுக்கரனும் இருக்கக்கூடிய இந்த இருபத்தி நான்கு நாட்கள் அதாவது ஜூலை மாதம் முப்பத்தி இருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் இருபத்தி நான்கு நாட்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையில் இந்த சிம்ம ராசிகள் நண்பர்கள் இருக்க போறீங்க எந்த மாதிரி மாற்றங்கள் எதெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்க போறோம் இந்த சிம்ம ராசிக்கு பாத்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி புத பகவான் உங்க ராசியில இருக்க போறாரு ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல குருவுடன் இணைந்து பார்வை பெறக்கூடிய நேரம் அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த பத்தாம் இடம் தொடர்ந்து தொழில் ஸ்தானம் அப்போ தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நேரமாக இந்த இருபத்தி நான்கு நடக்கிறது ரொம்ப முக்கியம் அதுதான் நிறைய சிம்மராசி என்பர்கள் அதுவும் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பொருளாதாரத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வர்றீங்க கடன் தொந்தரவு நிறைய அவமானங்கள் எதுவுமே நடக்கலை நான் எதை செஞ்சாலும் ஒரு தடை வருது தாமதம் வருது அவங்களுக்கு தான் இந்த பதிவு ரொம்ப முக்கியம் இந்த இருபத்தி நான்கு நாட்கள்ல நீங்க முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பண வரவுகளா மாறும் தொழில நிறைய முன்னேற்றங்கள் வரும் ஏன்னா உங்க ராசியிலேயே புத பகவான் ரெண்டாம் அதிபதி அது மட்டும் சுக்கரன் சொல்லக்கூடிய தனத்தை கொடுக்கக்கூடியவர் வரப்போறார் ரொம்ப முக்கியம் அதுதான் அப்ப இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய பண வரவுல யாரெல்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அவங்களுக்குலாம் இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும் ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணி கடந்த காலகட்டத்தில் கிடச்சிருக்காது நீங்கள் போனால் அந்த பேப்பர் கூட இந்த பேப்பர் கொடுன்னு உங்களை தள்ளி போட்டுக்கிட்டே வந்திருப்பாங்க எதுவும் நடந்திருக்காது இல்லை வெளில எங்கேயாவது ஒரு பணம் கேட்டிருக்குங்க அடுத்த வாரம் கூப்பிட்றேன் நாளைக்கு கூப்பிட்றேன் நாளைக்கு கூப்பிட்றேன் நீங்கள் ஃபோன் பண்ணி ஓஞ்சி போனால் தான் மிச்சமாக இருக்கும் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொருளாதார வரவுகள் உண்டு அதுக்கான முயற்சிகளை செய்யலாம் நிறைய பேருக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் மாற்றங்கள் வரும் முன்னேற்றங்கள் வரும் அரசாங்க சம்பந்தமான அனுகூல சூழ்நிலைகள் உண்டு அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான முக்கிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது நிறைய பேர் சிம்மராசி என்பது பேங்கில் மேனேஜர் லெவலில் இருப்பீங்க அவங்களுக்குலாம் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான நேரமாக இருக்குது அந்த வேறு ஒரு டிரான்ஸ்ஃபர் நல்ல இடத்துக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே மாதிரி பேங்க் எக்ஸாம்க்கு ட்ரை பண்ணுறீங்க பேங்க் வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்கன்னா இந்த இருபத்தி நான்கு நாட்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அந்த பேங்க் வேலை கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வேலையில் நிறைய ஒரு உயர் பதவி உயர் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நேரம் அதனால் ஒரு இன்க்ரிமெண்ட் வரலாம் ஒரு பேர் புகழ் கிடைக்கு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்க போதும் அதே போல் இந்த இருபத்தி நான்கு நாட்கள் நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நேரம் ஏன்னா உங்க ராசிக்கு பதினோராம் அதிபதி புத பகவான் அப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும் வெளிநாடு போறதுக்கான சான்சஸ் நீங்க கிரியேட் பண்ணலாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணலாம் ஒரு ஆஃபீஸ்லேருந்தே அனுப்புறதுக்கான சான்சஸ் இருக்கு இல்லை நீங்கள் போய் சம்பாதிக்கணும் நிறைய சிம்மராசினது என்னென்னா குடும்பத்தை உங்கள் மேலே தாங்கிக்கிட்டு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு நிறைய உங்கள் குடும்பத்துக்காக செலவு பண்ணி இப்போ கடனில் இருக்க குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் தான் ஆகணும் வேறு வழியே கிடையாது அங்கே போனால் சம்பாதிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை இருக்குது உங்களுக்கு இந்த இருபத்தி நாலு நாட்கள் யூஸ் பண்ணுங்க எந்தெந்த வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு தேடுங்க கண்டிப்பாக கிடச்சே தீரும் அது எந்த விதமான மாற்றம் கிடையாது கிடையாது அதே போல் போல் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சராக இருக்கலாம் அவங்களுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு நிறைய லாபங்கள் உண்டு அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான முயற்சிகள் செய்யலாம் அதே மாதிரி இம்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் இம்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய லாபங்கள் வரும் நீங்கள் சில நேரங்களில் ஏமாற்றங்கள்னால நிறைய பேர் பழைய ஒரு காலகட்டத்தில் தோற்று போயிருப்பீங்க நீங்கள் எக்ஸ்போர்ட்லாம் பண்ணலாம் சார் அங்கே பண்ணி கடைசியில் பணம் வரல ப்ராடக்ட் ரிஜெக்ட்னு சொல்லிட்டாங்க இது மாதிரி ஏமாற்றங்கள் நிறைய சந்திச்சிருப்பீங்க இல்லைன்னு சொல்ல ஆனால் இந்த இரவு அதெல்லாம் ஒரு உண்டு அதெல்லாம் ஒரு நீண்ட சில அவங்களுக்குலாம் பூர்த்தி அடையக்கூடிய நேரமா இருக்கு அதே மாதிரி ஒரு லாஜிஸ்டிக்ஸ்ல இருக்கீங்க கண்டிப்பா உங்களுக்கு வெளிநாட்டில் ஒரு நிறைய எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான சான்சஸ்லாம் இந்த காலகட்டத்தில் வரும் உங்களுடைய முயற்சிகள் அதிகப்படுத்தணும் அதான் ரொம்ப முக்கியம் ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கர பகவான் ஒரு ஆசிரியா இருக்கும்போது முயற்சிகள் கண்டிப்பா செய்யவும் முடியும் ஏற்கனவே இருந்த தடைகள் தாமதங்கள் விலகக்கூடிய ரொம்ப முக்கியம் அதுதான் ஏன்னா பிரச்சனைகள் வந்து எப்படி வருது அப்படின்னா நான் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை லாக் ஆகிட்டேன் அதனால தான் நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க அவங்களுக்குலாம் கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் இருக்குது அதே போல் வெளிநாட்டில் நிறைய சிம்மராசி என்பர்கள் இருக்கீங்க நல்ல பொசிஷன்ல இருந்திருப்பீங்க கடைசியில் பார்த்தா வேலை இழப்பு நடந்திருக்கும் கம்பெனி மூட வேண்டிய சூழ்நிலை நீங்கள் வெளில வர வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும் சில பேருக்கு வேலையில் உங்களுடைய மேலதிகாரிகளால் பிரச்சனைகள் உங்களை வேணுன்னுட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு அனுப்பிச்சிருப்பாங்க அதுக்கு சில பாலிடிக்ஸ் முக்கிய காரணமா இருக்கும் அதுல மாட்டிக்கு வேலை எழுப்பு பற்றவெல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே வெளிநாட்டில் ஒரு நேர ஒரு இடத்துல வேறு ஒரு இடத்துல கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு அனுகூலமான சூழ்நிலையாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்க போகுது அதே போல் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடம் வண்டி விற்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது ஒரு வண்டி வச்சுருக்கீங்க ஒரு டிராவல்ஸ் நடத்துகிறீங்க ஒரு வண்டி விற்க முடியல இந்த வண்டியை விற்றுட்டு வேறு வண்டி வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா வண்டி வாங்கலாம் மாதிரி ஒரு ட்ரான்ஸ்போர்ட்டராக இருக்கீங்க இந்த வண்டியை வேற விற்றுட்டு நம்ம வேற ஒரு வண்டி வாங்கிக்கலாம்னா அதை செஞ்சுக்கலாம் அதே மாதிரி ஒரு ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கீங்க இடம் விற்க முடியாமல் மாட்டிகிட்டு இருப்பீங்க நிறைய பேர் அதனால் பெரிய கடன் தான் மாறி மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் அவங்களுக்குலாம் அந்த இடம் விற்கும் வீடு விற்கும் சார் நான் ஒரு இடம் ஒன்று வாங்கினேன் சார் அந்த இடத்துல லோன் கட்ட முடியல அதனால் விற்க முடியல சூழ்நிலைகள் சில பேர் இருப்பீங்க அவங்களுக்குலாம் அந்த இடம் விற்கிறது மூலமாக வீடு விற்கிறது மூலமாக நிறைய லாபங்கள் வரும் வேற ஒரு இடமும் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் வரக்கூடிய நேரமாக இருக்குது அதுக்கான முயற்சிகளை இந்த சிம்மராசினர்கள் கண்டிப்பாக செய்யலாம் அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய நல்லது நடக்கும் திருமணம் ஆகாதவங்க இந்த முயற்சி பண்ணீங்கன்னா திருமணம் நடந்தே தீரும் எந்த கிடையாது குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கு குழந்தை இல்லாதவங்க இந்த காலகட்டத்தை மருத்துவம் எடுத்துக்கிட்டீங்க இரண்டாம் இடத்துல இந்த கேது பகவான் இருக்காரு பத்தாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை இந்த இரண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடச்சே தீரும் ட்ரீட்மெண்ட் மூலமாக முயற்சி பண்ணுறவங்க இந்த இருபத்தி நாலு நாட்களில் முதல்ல ட்ரீட்மெண்ட்டுக்கு போங்க கண்டிப்பாக அந்த ட்ரீட்மெண்ட் ஃபாலோப் ஆகி கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வருஷமே பேர் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு அதுக்கான முயற்சிகள் செய்யலாம் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரக்கூடிய நேரம் நிறைய சண்டே சச்சரவு நடந்திருக்கும் அம்மா அப்பா கூட கூட பிறந்தவங்க கூட அவங்களால் நிறைய தொந்தரவுகள் நிறைய கஷ்டங்கள் அவமானங்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க அவங்களாம் மறந்து அவங்களாவே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கு திருமணத்துல பிரச்சனைகள் இருந்து விரிவாக இருக்க ஆனவங்களுக்கு மறு திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்க போது அதனால இந்த இருபத்தி நான்கு நாட்கள் மறு நடைபெறுவதற்கான முயற்சிகளை நிறைய கடக சிம்மராசி என்பதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அனுகூலமான சூழ்நிலைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே சிம்ம ராசி பொதுவான கோச்சார பலன்கள் உங்க ஜாதகத்தில் நல்ல கிரகணிகள் இருக்கும்போது தசாபுத்திகள் நம்ம சொன்ன பலன்களை விட அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு வாய்ப்புகள் உண்டு உங்கள் சுய பார்த்துட்டு ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஜாதகம் பார்க்கணும் ரொம்ப பிடிக்கும் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஜாதவ பண்ணி தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலாக ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலாம் ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம் வேணுன்றவங்க கிழக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோம் பவந்தும்